கிறிஸ்து இயேசுவல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று நாம் இருக்கின்ற திருப்பாடல் எண் தொண்ணூற்றி எட்டு அனைத்துலகின் தலைவர் என்ற தலைப்பின் கீழாக ஒன்பது வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது இந்த திருப்பாடல் இந்த திருப்பாடலில் முழுமையாக நாம் பார்க்கின்றோம் ஆண்டவருக்கு புகழ்ச்சி பண் இசையுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்ற ஒரு வார்த்தையிலே இந்த இறைவார்த்தை பகுதியானது ஆரம்பிக்கப்படுகிறது பெரிய இந்த ஒன்பது வசனங்களை மூன்று பிரிவுகளாக நாம் பிரிக்கிறோம் முதல் பகுதியில் பார்க்கிறோம் ஆண்டவரை நாம் புகழ வேண்டும் எந்த காரணத்திற்காக எதற்காக ஆண்டவரை நாம் புகழ வேண்டும் என்று சொல்லி அதனுடைய விளக்கமாக தருகிறது முதல் பகுதி இரண்டாம் பகுதி நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்களில் எவ்வாறு வாசிக்கிறோம் எப்படி ஆண்டவரை நாம் புகழலாம் இசை கருவுளை கொண்டா நமது வாய் வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரை புகழலாமா என்ற ஒரு கேள்விக்கு அந்த பகுதி பதிலாக அமைந்திருக்கிறது பிரியமானவர்களே மாணவர்களே மூன்றாம் பகுதி இறைவசனங்கள் ஏழு முதல் ஒன்பது வரை உள்ள பகுதியில் பார்க்கிறோம் யார் யாரெல்லாம் ஆண்டவரை புகழ வேண்டும் என்பதை பற்றி எடுத்து கூறுகிறது இந்த திருப்பாடல் முதல் பகுதியிலே அழகாக கூறப்படுகிறது ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் ஏனென்றால் திருப்பாடல் நூற்றி மூன்று இறைவசனம் ஒன்றில் இவர் வாசிக்கிறோம் என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என் முழு உள்ளமே அவர் திருப்பெயரை ஏற்றிடு என் உயிரே ஆண்டவரை போற்றிடு அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம் அதே போல இந்த பகுதியில் பார்க்கிறோம் ஆண்டவர் வியத்தகு செயல்களை செய்திருக்கிறார் அவரது வழக்கருத்தினால் நம்மை மீட்டிருக்கிறார் பாதுகாத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த காரணத்திற்காக நாம் கடவுளை புகழ வேண்டும் வியத்தகு செயல்கள் எண்ணிலடங்கா நன்மைகளை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார் எனவே ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாட நாம் அழைக்கப்படுகிறோம் பெரிய மாணவர்களே இரண்டாவதாக இந்த முதல் பகுதியினுடைய இரண்டாம் பகுதியில் பார்க்கிறோம் பெரிய மாணவர்களே ஆண்டவர் தனது மீட்பை முன்னறிவிக்கிறார் மீட்பு என்று சொன்னாலே விடுதலை அந்த விடுதலை தருபவர் யார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏசு என்கிற பொருளுக்கு இயேசு என்கிற பெயருடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கிற போது மீட்பர் ஆண்டவர் தம் மீட்பை அறிவிக்கிறார் விடுதலை தருகின்ற ஒரு நபர் ஒருவர் வருவார் அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்ற ஒரு செய்தியை தருகிறார் எனவே இதற்காக ஆண்டவரை புகழுங்கள் இரண்டாவதாக பிரியமானவர்களே இஸ்ராயல் மக்கள் ஒவ்வொருவரும் வணங்கா கழுத்துள்ள மக்களாக இருந்தாலும் தன்னுடைய பேரன்பினால் அவர்களை பாதுகாத்திருக்கிறார் எனவே ஆண்டவர் பாதுகாக்கிற தெய்வமாக இருக்கிறார் என்று சொல்லியும் மூன்றாவதாக பிறனத்தாருக்கு விடுதலை கொடுப்பவராக இருக்கிறார் என்று சொல்லி விடுதலை தருகின்ற ஆண்டவராகவும் மேலும் நாம் அனைவருக்கும் பாதுகாப்பு தருகிற ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த நான்கு காரணங்களுக்காக நாம் ஆண்டவரை புகழ் அழைக்கப்படுகிறோம் பெரியமானவர்களே இன்று நாம் யோசிச்சு பார்ப்போம் ஆண்டவரை புகழ நாம் தயாராக இருக்கிறோமா இரண்டாம் பகுதியில் பார்க்கிறோம் நான்கு முதல் ஆறு வரை உள்ள பகுதியில் வாசிக்கிறோம் இதோ எப்படி ஆண்டவரை நாம் புகழலாம் அதற்கு ஒரு சில இசை கருவிகளினுடைய பெயர்களானது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது யாழினை மீட்டி ஆண்டவருக்கு இசை பாடல் பாடுங்கள் கொம்பினை எக்கால மூதி ஆண்டவருக்கு பாடல் பாடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் அது மட்டுமல்ல இசை கருவிகளை மீட்டு மட்டும் ஆண்டவரை புகழ வேண்டும் என்று சொல்லி அர்த்தம் பெரிய நமது வார்த்தையினாலே ஆண்டவரை நாம் புகழ அழைக்கப்படுகிறோம் ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார் எனவே ஆண்டவரே நமக்கு நன்றி ஆண்டவரே நமக்கு நன்றி என்று நமது வார்த்தையின் வழியாகவும் அல்லது பாடல்கள் வழியாக திருப்பாடல் வழியாக ஆண்டவரை புகழ நாம் அழைக்கப்படுகிறோம் மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்கிறோம் ஏழு முதல் ஒன்பது வரை உள்ள பகுதியிலே யாரெல்லாம் ஆண்டவரை புகழலாம் உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் ஆண்டவரை புகழ அழைக்கப்படுகிறோம் அது மட்டுமல்ல பிரியமானவர்களே கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு படைப்புகளும் ஆண்டவரை புகழ அழைக்கப்படுகிறது முதலாவதாக கடல்கள் ஆறுகள் நீர்நிலைகள் அதில் இருக்கின்ற உயிரினங்கள் அனைத்தும் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுகின்ற போது பிரியமானவர்களே நமது இதயம் நமது உள்ளம் நமது உடல் அனைத்தும் மகிழ்ச்சி அடைகிறது நாம் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று நாம் யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் ஆண்டவரை புகழ்ந்து பாட நான் தயாராக இருக்கிறேனா ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வசனம் இன்று நாம் யோசிச்சு பார்ப்போம் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் ஏனெனில் ஆண்டவர் வியத்தகு செயல்களை நம் அனைவருக்கும் செய்து கொண்டே இருக்கிறார் எனவே இதை நினைத்து பார்த்து இதோ ஆண்டவரே உம்மை போற்றி புகழ எனக்கு அருள்தாரும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் ஜபம் செய்வோம் எங்களை நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பு நிறைவா இந்த அருமையான வேலைக்காக கொடான கொடி நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு அளவிட முடியாத பேரன்பினாலும் எங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றீர் அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே யாழினை மீட்டி இசை கருவிகளை பயன்படுத்தி எங்கள் வார்த்தைகளாலே உம்மை புகழ எங்களுக்கு அருளையும் ஆசிரியையும் ஆற்றலையும் வழங்குவீராக அதன் வழியாக உமது வல்லமையை உமது விடுதலை உணர எங்களுக்கு அருளையும் ஆசிரியர் வழங்குவீராக இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்